இன்றைக்கி பிக் பாஸில் ஃபஸ்ட்டு ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த Vikram இருக்கிறான்ல, இந்த கரப்பாம்பூச்சின்ட்டு அனைவராலும் Bully gang அனைவராலும் அழைக்கப்பட்ட இந்த Vikram இன்னைக்கு உள்ளே வந்திருக்கான். சரி, வெளியில் போய் திருந்திருப்பான் அப்படின்னு சொல்லி பார்த்தா இவன் திருந்தாத ஜென்மங்க, இவன்லாம் திருந்தவே மாட்டான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன ஒன்று, இவனுக்கு ஒரு மாஸ்க் மறுபடியும் ஒன்று ரெடி பண்ண வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை விட கொடுமை, இவன் வெளியில் போகும்போது Maya இவனை ஒரு புழுவை மாதிரி பார்த்தா, அதாவது கேவலமான ஜந்துவை மாதிரி அவளுடைய எக்ஸ்ப்ரெஷன் இருந்தது. அது இல்லாத நடுவரில் வேற காட்டினா பிக் பாஸ் வார்ன் பண்ணார், இன்னும் ஒரு தடவை இந்த மாதிரி வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சிலே பொளிச்சுன்னு துப்புன பிறகு சைலண்ட்டாக சாரி சொல்லிட்டு உள்ளே போனவ இவன் பார்த்தானா இல்லையான்னு தெரியல, நேராக உள்ளே வந்தவன் போயிட்டு Maya வை போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு நேராக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் உக்காந்துக்கிட்டு, அதுவும் இல்லாத இவங்க ஸ்ட்ராட்டஜி ரூம் சொல்லிட்டு உள்ள சகுனித்தனம் பண்ணுறதுக்காக ஒரு சக்கர வியூகம் அமைப்பாங்கல்ல பாத்ரூம் வாசலில் போயிட்டு அங்கே போய் உக்காந்துக்கிட்டு சொல்கிறான், இந்த மணிலாம் என்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பேசுகிறதே கிடையாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் வேறு மாதிரி இருக்கான், நான் பார்த்தேன், நம்மளை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டதே வேறு விதமாக இருக்குது. நான் கூட என்னவோ நினச்சேன், நம்மளாம் ஒரு மாதிரி இருக்கோம், இவங்க புரிஞ்சுக்கிறது வேறு மாதிரி இருக்குது. டேய், உன்னை பார்த்தாலே தெரியுது நீ ஒரு எபிசோட் கூட நீ வெளியில் போயிட்டு பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்போ போயிட்டு புள்ளி கேங்குங்க கூடலாம் சேர்ந்துட்டு வெளியில் துரத்தி விட்ட புள்ளி கேங்குங்களை போயிட்டு ரீயூனியன் பண்ணிட்டு சுற்றினியோ அப்போவே உன்னை பற்றி தெரிஞ்சிருச்சு நீ யாருன்னுட்டு. அப்போ வந்து உங்கள் அப்பா போய் சொல்கிறாரா, இல்லை உங்கள் அம்மா போய் சொல்கிறாங்களா, இல்லைன்னா உன் தங்கச்சியோ அக்காவோ இருக்காங்களே அவங்க போய் சொன்னாங்களா? 2 நாள் நீ எப்படி இருந்த, வெளில போகிறதுக்கு 2 நாள் முன்னாடி வரைக்கும் நீ எப்படி இருந்த? அப்போ வெளியில் நம்மளை பற்றி அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, அது Maya கூட இருந்தோன்னா நம்மளால் ஜெயிக்க முடியாதுன்னு இவ்வளவும் தெரிஞ்சு தானே போன வெளியில். போயிட்டு நீ போகும்போது ஒரு ஆளாகவே மதிக்காத ஒருத்தியை நீ வந்து உக்காந்துக்கிட்டு கதை அளக்கிற பற்றியா? இதை விட கேவலம் வேறு ஒன்றும் கிடையாது. இன்னொன்று ஒரு படத்தில் சொல்லுவான் பாருங்கள், டிமாண்டி காலனின்னு நினைக்கிறேன், நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு அப்படின்னு சொல்லிட்டு. இதை தான் உங்கள் அப்பா சொல்லுவார்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு இழிபிறவே பார்த்துருக்க முடியாது. இன்னும் ஒரு வியூவில் பார்க்கும்போது நிச்சயமாகவே பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றது அத்தனையும் புள்ளி கேங்க் வந்துட்டுருக்கு. உள்ளார உள்ளே வந்த உடனே ஸ்மால் பாஸ் வீட்டுக்குள்ளே Dinesh இருக்கார், Vishnu இருக்கார், மணி இருக்கிறாரு, விஜய்வர்மா சொம்பு இங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டு கிடந்தது. அதனால் அவனை விடுங்க. இவங்க 3 பேர் இருக்காங்களே, சும்மா அப்படியே ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு புள்ளி பண்ணுறதுக்காக உட்காருதுங்க பார்த்தீங்களா. இதுங்கெல்லாம் 7 7 ஜென்மத்துக்கும் திருந்தவே திருந்தாதுங்கன்றதை இந்த 2 நாளில் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. இதுங்கெல்லாம் எங்கே போயிட்டு பெரிய ஆளாகி நல்லா டைட்டில் வின் பண்ணோடனே தெவிடு காத்துட்டு உட்காந்துருக்கான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது வரைக்கும் வந்ததில் யாருமே பிக் பாஸில் வந்து பெரிய ஆளாக ஆகிட்டேன் நான் சாதிச்சிட்டேன்ட்டுலாம் ஒன்றுமே கிடையாது. ஆரி அர்ஜுனே அப்படி பார்த்தோம், ஆனால் அவருக்கே அந்தளவுக்கு வாய்ப்புகள் வந்து மறுக்கப்பட்டது அப்படின்றது தான் உண்மை. அப்படின்னும் போது நீ எல்லாம் எந்த மூளை, நீ எல்லாம் அப்படி தான் நமக்கு சொல்ல தோணுது. நீ எல்லாம் வந்து இந்த கேங்கே வந்து பெரிய அப்படியே கனவு கண்டுட்டு இருக்காங்க, நம்ம வந்தோடனே அப்படியே நமக்கு அப்படியே க்யூவில் நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் புத்தி உங்கள் லட்சணமும் தான் வெளியில் காரி துப்பிட்டு இருக்குதே. அதனால் எப்படி உங்களெல்லாம் வந்து ஒரு வாய்ப்பு கூட இப்படின்னுட்டு சின்ன வாய்ப்பு கூட உங்களுக்கெல்லாம் எப்படி கொடுப்பாங்க? இதில் வேறு Maya சொல்லுது, Archana வை வந்து வெளியில் துரத்தி விட்டு Archana பிச்சை எடுப்பாங்க அந்த மாதிரி லெவல்லலாம் பேசிகிட்டு இருக்குது. அது வந்து எப்படி சொல்கிறதுனே தெரில. மாயான்ற அந்த ஒரு ஜென்மத்தை பற்றி பேசுறது கூட நமக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான், தவிர்த்துக்கிடணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கான தண்டனைகள் எதிர்வினைகள் வந்து நிறைய இருக்குல்ல. நீ என்ன தான் இப்போ வந்து எல்லாம் பண்ணலாம், குள்ளநரித்தனம் பண்ணலாம், சகுனித்தனம் பண்ணலாம். ராமாயணத்தில் சகுனி, மகாபாரதத்தில் சகுனி, ராமாயணத்தில் குனின்னுட்டு எல்லாம் வராங்கல்ல அந்த லிஸ்ட்டு, அந்த கேட்டகரியில் பிக் பாஸில் இந்த Maya அப்படின்ற கதையாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாரும் பின்னாடியும் உட்காந்துக்கிட்டு சகுனி வேலை பண்ணி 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 மற்றவங்கள அப்படியே வெளியில் அனுப்பி அனுப்பி அழகாக சூப்பராக தர தட்டி இருந்த மாயாவை இந்த புள்ளியாங்க பைத்தியங்கள் வந்து வெளியில் போயிட்டு இது இவருக்காக மாயாக்காக ஓட்டை போட்டு சும்மா அப்படியே ரெண்டு ரெண்டாக தூக்கிட்டு வருதுங்க. என்ன தூக்குனாலும் சரி, நீ வந்து மணியவே தாண்ட முடியாது, ஏன் Dinesh ஏ தாண்ட முடியாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இவனுக்கு வந்து இன்னும் ஒரு மாஸ்கை ரெடி பண்ணி கொடுங்கப்பா அப்படின்னு தான் சொல்ல தோணுது இந்த Vikram மாதிரி ஆட்களுக்கு. அப்பா சூடு சொரணை ஏதாவது இருக்கணும், கொஞ்சமாவது இருக்கணும். இவனுக்கு எதுவுமே கிடையாது. சுயமரியாதைன்னு ஒன்று இருக்கணும், அதுவும் கிடையாது. இவெல்லாம் என்ன மாதிரி கேட்டகரினே தெரியல. இவனெல்லாம் அங்கே பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போதும் பார்க்க சைக்கிளை, இப்பயும் பார்க்க சைக்கிளை. ஏன்னா இந்த பருத்தி மூட்டை மறுபடியும் மறுபடியும் குடோன்லேருந்து துரத்திட்டே இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டிங் அனாலிசிஸில் பார்த்தீங்கன்னா Maya வந்து ஆஸ் யூஷுவல் சும்மா அப்படி இந்த புள்ளி கேங்குங்க அப்படியே என்னதான் அத்தனை புள்ளியும் சேர்ந்து தூக்குனா கூட சரி, நான் சொன்ன மாதிரி தான் Dinesh ஐ கூட தாண்ட முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி பார்ப்போம், இன்னும் நாட்கள் குறைஞ்சிட்டே வருது. Archana வை வந்து அடிக்க முடியாதுன்ற கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ மக்களே, நீங்கள் வந்து போடுற ஓட்டு ஒரு நல்ல தரமான ஆளுக்காக இருக்கணும், நியாயமான ஆளுக்காக இருக்கணும். இந்த மாதிரி குள்ள நரிகளுக்கும் அடுத்தவங்களை கெடுத்து அதில் சந்தோஷம் அடைகிற அந்த மாதிரி அதாவது எப்படி குரூயலாக இருக்கிறவங்களுக்கும் நிச்சயமாக அந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து மறுக்கப்படணும் அப்படின்ற நம்ம தரப்புலேருந்து சொல்லப்படுறது. வர்றதெல்லாம் அந்த பக்கம் சொல்கிறானுங்க, Dinesh உம் சரி, Vishnu மணி இவங்களாம் சொல்லிக்கிறாங்க, என்னடா வர்றவங்கெல்லாம் அப்படியே போயிட்டு அங்கே உட்காந்துட்டு இது பண்ணுறாங்கன்னா ஏன்னா ரீசன் இருக்குப்பா. ஏன்னா பிக் பாஸும் பிக் பாஸ் டீமும் சொல்லி அனுப்புகிறத இவங்க செய்கிறாங்க. நேராக போய் மாயாவை நல்லவளாக நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுங்க, உங்கள் பணத்தெல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல இருக்குது.
அதனால் வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேராக Maya Maya அப்படின்னு சொல்லிட்டு Maya கிட்டேயே போகிறத பார்த்தா மக்கள் ஒன்றும் அந்தளவுக்கு முட்டாள் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் மக்கள் முட்டாள் கிடையாது, நீங்கள் தான் முட்டாள்தனமான வேலையை செய்துட்ருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி பார்ப்போம் எவ்வளோ தூரம் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்றைக்குமே மக்கள் சக்தி வந்து தோத்ததாக சரித்திரமே கிடையாது. இது பார்க்கும்போதே தெரியுது Maya வை வந்து டவுன் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நம்பிக்கை கொடுக்கும் விதத்தில் வந்து புஷ்அப் பண்ணுறதுக்காக, அதாவது ஜோஷாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போதே தெரியுது. எங்களுக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான், எனக்குன்ட்டு இல்லை எல்லாருக்குமே இருக்கும் போல இருக்குது. அப்படி யார் தாண்டா இந்த Maya அப்படின்னுட்டு தான் கேட்க தோணுது. ஓவராக எல்லாம் அப்படியே அடி வருடிட்டு உட்காந்துருக்கீங்களே அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தெல்லாம் கிடையாது. ஒர்த்துன்னும் போது நான் ஒர்த்துன்றது வந்து நம்ம கேரக்டரில் வந்து மற்றவங்க கொடுக்கணும். ஆனால் அது கிடையாது Maya கிட்ட சுத்தமாக. பார்க்கலாம் என்ன எந்த அளவுக்கு போகிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுடைய கான்ஃபிடென்ட்டை உடைக்கிறதுக்காக பிக் பாஸ் எடுத்திருக்க முயற்சி இதுதான் அப்படின்றது.